சிம்புவுக்கு போன வருஷம் வந்துட்டு அந்த அளவுக்கு நல்ல வருஷமாவே இல்லை அப்படின்னு சொல்லலாங்க. ஆமாங்க, கிட்டத்தட்ட பீப் சாங் மூலியமா வந்துட்டு மிகப்பெரிய சர்ச்சையில மாட்டிக்கிட்டாரு. இது மூலமா வந்துட்டு பல மாத சங்க அமைப்புகள் வந்துட்டு சிம்புவுக்கு எதிராகவே குரல் கொடுத்து வந்தாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு நடிகர் சங்கத்துல வந்துட்டு விஷால அவர் கொஞ்சம் ஓவரா தான் திட்டியிருந்தாரு. அந்த விஷயமா வந்துட்டு நடிகர் சங்கம் ஜெயிச்சதுனால அதுவும் வந்துட்டு சிம்புவுக்கு ஒரு மிகப்பெரிய அவமானமான ஒரு நாளாவே ஆயிடுச்சு. இது மூலமா வந்துட்டு சிம்புவுக்கு போன வருஷம் மிகப்பெரிய கருப்பு வருஷமாவே இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். ஆனா இது எல்லாத்தையுமே மாற்ற விதமா வந்துட்டு சிம்பு வந்துட்டு ரொம்ப சூப்பரா ஒரு படத்தை நடிச்சிருந்தாருங்க. ஆமாங்க, அச்சம் என்பது மடமையடா அந்த படத்தை பத்தி தான் சொல்றேன். அது மட்டும் இல்லைங்க, ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி தமிழ்நாட்டு மக்களுக்காகவே அந்த படத்துல வந்துட்டு தள்ளி போகாத சாங் வச்சே ஆகணும் அப்படின்றதுக்காகவே அந்த படத்தை வந்துட்டு முடிச்சு கொடுக்காம இருந்தாரு. ஒரு வழியா அந்த படத்தோட பிரச்சனை எல்லாம் முடிஞ்சு தள்ளி போகாத சாங்கோடவே அந்த படம் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய ஹிட் வந்துச்சுங்க. அதுக்கப்புறமா கௌதம் மேனன் வந்துட்டு நான் சிம்பு சொன்னதை முன்னாடியே கேட்டிருக்கணும் அப்படின்னு வந்துட்டு ஓப்பனா எல்லாம் பேசிலாம் இருந்தாங்க. சிம்பு தன் மனதில் பட்ட எல்லாத்தையுமே ரொம்ப வெளிப்படையா பேசக்கூடியவர். சந்தானம் நடிக்கும் ஒரு படத்துல வந்துட்டு இசையமைப்பாளராகவும் கலங்கியிருக்காரு. அடுத்ததா சிம்புவோட படம் ஒன்று வெளிவரத்துக்கு ரெடியா இருக்கு. அந்த படத்தோட பேர் என்ன பார்த்தீங்கன்னா அன்பாதவன் அசராதவன் அடங்காதவன். இப்படத்துல இடம்பெறும் ஒரு பாடலை சிம்பு அண்மையிலே வெளியிட்டிருந்தார். அந்த பாட்டோட வரிகளை கூட வந்துட்டு சிம்புவே பாடியிருக்காரு. தற்போது மாதர் சங்கத்துல அகில இந்திய துணைத் தலைவர் வாசுகி அவர்கள் ஒரு பேட்டியில பெண்களை இழிவுபடுத்தும் பாடல்கள் சிம்பு பாடுறதை நிறுத்திக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல தாங்க மிகப்பெரிய பிரச்சனையே வந்துச்சு. ஆமாங்க, எப்ப பார்த்தாலும் எதுக்காக இவங்க சிம்புவே போய் வந்துட்டு நோண்டிக்கிட்டே இருக்காங்க? தமிழ்நாட்டுல ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு. பெட்டா அசோசியேஷன் வந்துட்டு ஜல்லிக்கட்டு நடக்கிறதுக்கு விட மாட்டாங்க. சசிகலாவை எதிர்த்து பல பேர் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. ஏகப்பட்ட பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு. விவசாயிகள்லாம் தற்கொலை பண்ணிட்டு இருக்காங்க. இதை பத்தி மாத சங்கம் ஒரு அறிக்கையை கூட இது வரைக்கும் வெளியிட்டதே கிடையாது. சிம்புவை மட்டும் எதுக்காக கரை வச்சு வந்துட்டு பழி வாங்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப எல்லாருமே கேள்வி கேட்கவே ஆரம்பிச்சிட்டாங்க. ஆமாங்க, மாத சங்கம்ன்றது பெண்களுக்கான அமைப்பு தான். இப்போ பெண்களே வந்துட்டு மாத சங்கத்துக்கு எதிராக மாறி வந்துட்டு இருக்காங்க. ஆமாங்க, மாத சங்கம் வந்துட்டு எப்போ பார்த்தாலும் சிம்புவே நோண்டிட்டு இருக்கிறது பெண்களுக்கே பிடிக்கல. பெண்கள் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, எங்களுடைய பாதுகாப்பு எங்களுக்கு தெரியும், நீங்க வந்துட்டு ஒழுங்கா சமுதாய நோக்கத்தோட இந்த நாத சங்கத்தை நடத்துங்க, அதை விட்டுட்டு எப்போ பார்த்தாலும் ஒரு தனி மனுஷனே போய் நோண்டாதீங்க, அவர் அவரோட ப்ரொஃபஷனலாக கரெக்டாக பண்ணிட்டு இருக்காரு, நீங்க எதுக்கு தேவையில்லாம அவரே பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு மாத சங்கத்துக்கு எதிராக பல பெண்களே இப்போ குரல் கொடுத்து வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, சமூக வலைத்தளத்துல கூட வந்துட்டு மாத சங்கம் பண்றது மிகப்பெரிய தவறு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏற்கனவே சிம்புவோட விஷயத்துக்கு மட்டும்தான் மாத சங்கம் இன்வால்வ் ஆயிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மற்ற நாள்லாம் வந்துட்டு மாதா சங்கம் காணாம போயிடுதுன்ட்டு கேஸ் கொடுக்குற அளவுக்கு சோசியல் மீடியால சம் மாத சங்கத்தை அந்த அளவுக்கு டேமேஜ் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. மேலும் இது தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட கமெண்ட்ஸ் எதுவும் இருந்தாலும் ஓகே எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்க. Thank you.